நீங்க நம்பவே மாட்டீங்க, சாதம் மற்றும் ரொட்டி தான் நம் முன்னோர்கள் சாப்பிட்டாங்க. அதை தான் இப்போது நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுதான் உங்க உடலை கெடுக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? நம்ம பாட்டி அம்மா சாப்பிட்ட சாதம் மற்றும் ரொட்டி தான் இப்போ இந்தியாவில் டயபெட்டிஸ், கொழுப்பு மற்றும் மற்ற எல்லா பிரச்சனைக்கும் இதுதான் காரணம். ரொட்டியில் இருக்கும் குளூட்டன், சாதத்தில் இருக்கும் உயர் கிளைசிமிக் இண்டெக்ஸ் இவை எல்லாமே உங்க உடலை உள்ளிருந்து நாசம் பண்ணுது. இன்று நான் சொல்ல போகும் உண்மை உங்கள் உணவு பழக்கத்தை முற்றிலும் மாற்ற வைக்கும். உங்க உடலை ரீசெட் பண்ற நேரம் வந்துடுச்சு. வாங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம். நாம் அனைவரும் நம்ம பாட்டி அம்மா சொன்னபடி தினமும் 3 வேளை சாதம் இல்லைன்னா ஒரு வேளை ரொட்டி அந்த மாதிரி சாப்பிட்றோம், சப்பாத்தி சாப்பிட்றோம். ஆனால் உண்மை என்னன்னா, சாதத்தில் இருக்க உயர் கிளைசிமிக் இண்டெக்ஸ், நம்ம சாதம் சாப்பிட்டுட்டு சாதம் டைஜஸ்ட் ஆகும்போது கார்போஹைட்ரேட் ஆகி ரத்த சர்க்கரையை ஒரு மணி நேரத்தில் 300% ராக்கெட் போல ஏற்றும். ஒரு நாளைக்கு 3 வேளை சாதம் சாப்பிடும் இந்தியர்களில் 80% பேர் டயபெட்டிஸ் ரிஸ்கில் இருக்காங்க. இது குடல் லீக்கேஜ், அதாவது லீக்கி கட் அப்படிங்கிற ஒரு நோயை உண்டாக்குது. குளூட்டன் ஹார்மோன் பிரச்சனையை ஏற்படுத்தி PCOS, thyroid பிரச்சனையை தூண்டுது. ஒரு ஆண்டு தொடர்ந்து ரொட்டி சாப்பிடுபவர்களுக்கு 70% பேருக்கு மூட்டு வலி வருது. குழந்தைகளுக்கு ADHD அதிகரிக்கும் முக்கிய காரணம் இதுவும் ஒன்று, அதாவது ரொட்டி சாப்பிடும் பழக்கம். சர்க்கரை உயர்ந்தால் PCOS, உடல் பருமன், கல்லீரல் பிரச்சனை இதெல்லாம் வரும். நம்ம ஆரோக்கியம் அப்படின்னு நினைச்சு நாள்தோறும் விஷத்தை தான் சாப்பிட்றோம். ஆனா இதுக்கு தீர்வு மிக எளிது. 14 நாட்கள்ல இந்த பிரச்சனையை தலைகீழாக மாற்றலாம். கவலையே வேண்டாம். இதற்கு மாற்றாக நீங்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும்? சாதத்திற்கு பதில் கேழ்வரகு மற்றும் சாமை. கேழ்வரகின் GI மதிப்பு சாதத்தை விட 50% குறைவு. இதனால் சர்க்கரை ஸ்பைக் இல்லை. நார் சத்து 3 மடங்கு அதிகம். பசியை 6 மணி நேரம் அடக்கும். இரும்பு, கால்சியம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அதனால இரத்த சோகை வராது. எலும்பு பலத்திற்கு மிகவும் நல்லது. வெள்ளை சாதத்தில் இல்லாத வைட்டமின் பி இதில் உள்ளது. ரொட்டியை விட மிக சுவையானது. ரொட்டிக்கு பதில் புரோட்டீனை சப்ஸ்டிடியூட் பண்ணலாம். உளுந்தில் 18 கிராம் புரோட்டீன் உள்ளது. அது ரொட்டியை விட 4 மடங்கு புரோட்டீன் கொண்டது. நார் சத்து நிறைந்தது. குளூட்டன் இல்லாதது. இன்சுலின் ஸ்பைக்கை 70% குறைக்கும். மாலை 5 மணி போல இந்த உணவு சாப்பிட்டால் இரவு பசி கட்டுப்பாட்டில் இருக்கும். ராத்திரி 7 மணிக்கு மேல 0 கார்ப்ஸ், கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவை சாப்பிட வேண்டாம். இரவு கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவு சாப்பிட்டால் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் 30 நாட்களில் 40% குறையும். இரவு 7 மணிக்கு மேல் கார்போஹைட்ரேட் சாப்பிடுபவர்களுக்கு வயிற்று கொழுப்பு 2 மடங்கு அதிகரிக்கும். இரவு பசித்தால் கார்போஹைட்ரேட்ஸ்க்கு பதிலாக பச்சை காய்கறி சூப் குடிக்கலாம்.
இந்த டயட்டை பின்பற்றினால் 2 வாரத்தில் தூக்கம் மேம்படும். ராத்திரி கார்போஹைட்ரேட்டை தவிர்த்தால் லிவரை இயற்கையாக டீடாக்ஸ் பண்ணலாம். ஒவ்வொரு உணவு சாப்பிடும்போது அதில் 1 கப் பச்சை காய்கறிகளை சேர்த்துக்கொள்ளலாம். பச்சை காய்கறிகளில் நார் சத்து உள்ளது. இது சர்க்கரை உறிஞ்சுதலை 50% மெதுவாக்கும். கீரை, வெண்டைக்காயில் இரும்பு சத்து அதிகம். இது இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தும். உணவே 200% ஊட்டச்சத்தாகும். 1 கப் சாப்பிட்டால் ஒரு வைட்டமின் டேப்லெட் சாப்பிடுவதற்கு சமம். நார் சத்து அதிகமாக இருக்கும் காய்கறி சாப்பிடுவதன் மூலம் வயிறு நிரம்பிய உணர்வு வரும். அதனால் ஸ்நாக்கிங் தேவைப்படாது. 2 வாரத்தில் தோல் பிரகாசமாக ஆகும். தண்ணீர் ஒரு நாளைக்கு 4 லிட்டர் குடிக்கணும். போதிய தண்ணீர் குடிப்பவர்களின் உடல் பருமன் 31% குறையும். வியர்வை மூலம் டாக்ஸின்கள் வெளியேறும். தினமும் காலையில் வெந்நீர் குடித்தால் குடல் இயக்கம் சீராகும். 2 வாரத்தில் உடல் எடை 2 கிலோகிராம் வரை குறையும். இன்றே உணவு பழக்கத்தை மாற்றுங்கள். சாதம், ரொட்டியை தவிர்த்து இந்த மாதிரி நார் சத்து, புரோட்டீன் அதிகம் உள்ள உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.